ஹாய் ஹலோ மக்களே, welcome back to my channel Blacky Blacky. இன்றைக்கி என்னென்னா ஹேர் கட் டிப்ஸில் இன்றைக்கி டே 2 தான். டே 1 நான் இப்போ வரைக்கும் அப்லோட் பண்ணல, சீக்கிரமாக அதை அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து டே 2வில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் எடுத்திருக்கேன்றது காமிக்கிறேன். வேப்பிலை, மருதாணி இலை, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, அப்புறம் 4 சின்ன வெங்காயம், ஒரு நெல்லிக்காய், அப்புறம் ஒரு கத்தாழை. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் வந்து காம்பெல்லாம் கிள்ளிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் கருவேப்பிலை, வேப்பிலை, மருதாணி இலை இதை ஃபஸ்ட்டு நான் வந்து அம்மியில் தான் அரைக்க போகிறேன். அரைச்சி எடுத்துக்கிட்டு அப்புறமா வந்து செம்பருத்தி இலை சேர்த்தோன்னா வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா செம்பருத்தி இலை வந்து பார்த்திங்கன்னா வழுவழுப்பாக இருக்கும், அது வந்து அரைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்காது. அதனால் ஃபஸ்ட்டு நான் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிறேன். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, வேப்பிலையில் வந்து நல்லா கசப்பு தன்மை இருக்குது, பொடுகு இருக்கிறவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வேப்ப இலை. மருதாணி இலை வந்து இளநரை இருக்குது, இப்போவே சின்ன வயசுலேயே வந்து வெள்ளை முடியெல்லாம் வருதுன்னா அப்படி இருக்கிறவங்க வந்து மருதாணி இலையை வந்து சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் கருவேப்பிலை சாப்பிட்டா நல்லா முடி கருப்பாக வரும் அப்படின்றது வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது. அதனால் வந்து கருவேப்பிலையை நான் எடுத்திருக்கேன். இன்னொன்று செம்பருத்தி இலை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, செம்பருத்தி இலை வந்து நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்கும் ஹேர், அதுக்காக வந்து செம்பருத்தி இலை வந்து நான் எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் போட்டிங்கன்னா மலை நெல்லிக்காய் வந்து நல்லா ஹேர் க்ரோத்திங்க்கு வந்து நெல்லிக்காவும் வெங்காயமும் வந்து யூஸ் ஆகும். அதனால் அப்புறம் இந்த ஹீட்டில் வந்து எல்லாத்துக்கும் வந்து மண்டையில் வந்து நிறையா வந்து கொப்பளம் கொப்பளமாக வரும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வந்து கத்தாழை இலை வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சி தரும். ரொம்ப ரொம்ப ஹீட்டுக்கு வந்து அது வந்து குளிர்ச்சிக்கு நல்லா வந்து ஒர்க் ஆகும். அதனால் வந்து கத்தாழை சேர்த்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டாக கடைசியாக ஒன்று இதில் வந்து முக்கியமாக வந்து ஆட் பண்ணணும். அது என்னன்றதை வந்து கடைசியில் பாருங்கள், வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பாதி அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் எல்லா இலையும் அரைச்சதுக்கப்புறம் நெல்லிக்காவும் வெங்காயம் வந்து சேர்த்து அதையும் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு கத்தாழையை வந்து இப்போ வந்து நான் ஆட் பண்ணுறேன். கடைசியாக கத்தாழையை ஆட் பண்ணால் போதும், அதை நம்ம வந்து கையிலேயே வந்து எடுத்துடலாம், ஈஸியாக வரும். அந்த டெக்னிக் தான் இது. நீங்களும் இப்படியே பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் நம்ம அதுக்கு அந்த ஜெல் மட்டும் நமக்கு வந்து கிடைக்கும். கத்தாழையை வந்து இதெல்லாம் வந்து இது பண்ணிவிட்டு அதை தூக்கி வீசிடாதீங்க, யூஸ் ஆகும். கடைசியாக நான் என்ன பண்ணுறதை பாருங்கள். என்னாலெல்லாம் அம்மியிலெல்லாம் அரைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மிக்ஸி ஜார் இருந்தால் மிக்ஸி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் ஒரு அடியாக அடித்து எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து மிக்ஸி ஜார் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதனால் வந்து இல்லை எனக்கு அதெல்லாம் வேணாம், வீட்டில் தான் நான் இருக்கோம், நம்மளும் கொஞ்சம் ஒர்க் பண்ணலாம், பாடிக்கு வந்து வேலை கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து அம்மியிலேயே வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இது வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் எதில் வேணாலும் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் இன்க்ரீடியண்ட்டெல்லாம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அப்ளை பண்ண போகிறோம், அதோட ப்ராசஸ் தான். அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல முக்கியமான இன்க்ரீடியன்ட் இதில் சேர்த்தணுன்னு, அது வந்து வந்து coconut oil தான். இந்த coconut oil வந்து ஒரு 2 ஸ்பூனுக்கு வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஹேரில் வந்து ஆயில் வைக்காமல் இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணி நல்லா சிக்கு எடுத்து வச்சுக்கணும். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹேரை வந்து சீவி வாக்கு எடுத்து ரெண்டாக வந்து செப்பரேட் பண்ணி இது பண்ணிக்கணும். நான் இப்போ அதான் பண்ண போகிறேன். நல்லா சீவி நான் சிக்கு எடுத்து வச்சுட்டேன். நம்ம வந்து மார்னிங்கே வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா எனக்கு எவ்வளோ ஹேர் ஃபால் இருக்குன்னு? அதனால தான் இதெல்லாம் வந்து 6 மந்த் கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து முடி வந்து பார்த்திங்கன்னா கொட்டும் அதிகமாக, அப்புறம் சளி பிடிக்கும், ஃபீவர் வர மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, ஆனால் ஒன்ஸ் நீங்கள் வந்து அது உங்களுக்கு பாடிக்கு வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா, நீங்கள் எவ்வளோ குளிர் அடித்தாலும் சரி, எவ்வளோ மழை வந்தாலும் சரி, எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி, இதை இந்த நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து இது வந்து உங்களுக்கு எதுவும் பண்ணாது. பாடி வந்து உங்களுக்கு இதை வந்து அக்செப்ட் பண்ணுற வரைக்கும் ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். எனக்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து யூஸ் பண்ணி அதில் பிடிச்ச சளி இன்னும் சரியாகலை. இப்போ தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாகி மறுபடியும் மறுபடியும் எச்சா பிடிச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் நான் வந்து கூலிங்கை வந்து எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஆனால் இது வெயில் காலம் தான், அதனால் மேக்ஸிமம் வந்து யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் வராது, யூஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் வீசிங் இருக்கிறவங்க இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீசிங் இருக்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எப்படி எப்படி பண்ணணும், ஒரு நல்ல வெயில் அடிக்கும்போது இதை ட்ரை பண்ணி நான் ஒரு 1/2 அன் ஹவர் வைப்பேன். நீங்கள் வந்து ஒரு 1/4 மணி நேரம், அதில் 1/4 மணி நேரம் வச்சுட்டு உடனே வந்து வாஷ் பண்ணிவிடுங்க ஹேரை. முக்கியமாக ஹேரை வந்து நார்மல் வாட்டரில் தான் வந்து வாஷ் பண்ணணும், ஹாட் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் போட்டு தான் வந்து ஹேரை வந்து வாஷ் பண்ணணும். நீங்கள் எப்பவும் போலலாம் வந்து ஷாம்புலாம் போடுற மாதிரியெல்லாம் அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. ப்ராப்பராக வந்து ஹேர் வாஷும் பண்ணணும். நீங்கள் அதிகமாக வந்து கெமிக்கல் வந்து எடுத்துக்கக்கூடாது. கெமிக்கல் மீன்ஸ் வந்து அதிக ஷாம்பு வந்து எடுத்துக்கக்கூடாது. நான் வந்து ஒரே ஒரு சீகக்காய் தூள் தான் எடுத்துக்குவேன், கார்த்திகா சீகக்காய் தூள். நீங்களும் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து எடுத்துக்கோங்க. மிச்சம் இருந்த கத்தாழையே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி போட வேணாம்னு சொல்லிட்டு எனக்கும் நிறையா ஹீட்டில் வந்து நிறையா கொப்பளம் இருக்குங்களா ஃபேஸில், அதனால் வந்து இந்த கத்தாழையை வந்து அப்படியே அப்ளை பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் நான் வந்து வெயிட் பண்ண போகிறேன். 1/2 அன் ஹவருக்கு அப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிடுவேன். நான் எங்கள் வீட்டு பாத்ரூமில் தான் நின்று இதை வந்து பண்ணுங்களா. பாருங்கள், நான் அப்ளை பண்ண இடம் வந்து எப்படி ஆயிடுச்சுன்னு. நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஒன்று வெளியில் போயிடுங்க, இல்லைன்னா வந்து வாஷ்ரூம் போயிடுங்க, பெட்ரு. நான் இதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரக்குள்ளே இது வந்து எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். எல்லா இடமும் கசகசன்னு ஆயிடுச்சு.
ஓகேங்க, ஃபைனலி நான் எல்லாமே அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். இனி வந்து ஆஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ண போகிறேன். இருக்கிற கேப்பில் இருக்கிற வேலையெல்லாம் ஆஃப் அன் ஹவர் வந்து டைமெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாவது வேலை பெண்டிங் இருந்துச்சுன்னா அந்த வேலையை கையோடு வந்து முடிச்சு விட்ருங்க. எனக்கு வந்து துணி மடிக்கிற வேலை இருந்துச்சு, அதனால் நான் போய் துணி மடிக்க போயிட்டேன். அடுத்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என் முடி இப்படி தான் இருந்தது. நல்லா அழகாக சூப்பராக நல்லா பவுன்ஷியாக ஒன்று ஒரு ஒரு முடியை ஒட்டாமல் நல்லா அடர்த்தியாக தெரிஞ்சுது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்த மாதிரி வீடியோ எடுக்காமல் ஃபோட்டோ எடுத்து வச்சிட்டேன். ஓகேங்க, மறக்காமல் நீங்களும் இந்த வீடியோவை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye. Thank you so much.